யார் நீ? புறாவிற்குடல் தந்த மன்னனின் வரலாற்றை தேர்காலிலே மகனையிட்டு நியாயத்தை காத்த மனுநீதி சோழனின் பெருங்கதையை நீதி இலக்கணம் பெற்று பெருமை காத்த திருமாவளவன் கரிகால சோழனின் பூம்புகார் என்ற ஊர் பெருமணிகர் மாஸ்தி என்பவரின் மருமகள். என் பெயரோ கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரச்சு கொட்டி முச்செங்கும் வளர்த்து மூன்று கோடியின் முத்தமிழை காப்பாற்ற மூவேந்தரின் பாரம்பரிய நீதி அழிக்க வந்த மன்னனை என் முறையீட்டை கேள். அதற்கு முன் நான் யார் என்பதை அறிந்து கொள்.
நீ யார்?
பாண்டிய மன்னா, தனி சிலம்போடு வந்திருக்கும் கண்ணகி, நீடி வாழ்வோர் நெடுஞ்செழியனே இணைந்து குற்றம் சாட்ட வந்திருக்கும் கண்ணகி நான்.
என்ன துணிச்சல் பெண்ணே! எமது அரசவையிலே ரோமபுரி வீரர்கள் வீற்றிருக்கிறார்கள். ரோமபுரி கொழு மண்டபத்திலோ எமது தூதுவர்கள் இருக்கிறார்கள். கடல் கடந்து சென்ற இந்த பாண்டியனுடைய அயல் நாடு எங்கும் ஓங்கி கொண்டிருக்கிறது. கடல் கடந்து சென்ற இந்த பாண்டியனுடைய அயல் நாடு எங்கும் தமிழன் புகழ் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீதி தவறாமல் நெறியோடு வாழும் என்னை பார்த்து குற்றம் சாட்ட வந்திருக்கிறாய் பெண்ணே.
ஆமண்ணா, கொலையுண்டு கோவலன் மனைவி கண்ணகி என்பதை அறிந்திடுக.
ஓ, கோலன் மனைவியா? சிலம்பு திருடிய கள்வனின் மனைவியா?
போதும் மன்னா, போதும். யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, அவரை திருடன் என்று குற்றம் சாட்டிய இங்கு அமைந்திருக்கும் கயவர்கள் தான் கள்வர்கள்.
கையும் களவுமாக பிடிபட்ட அவன் கணவன் திருடர்களை தமிழகத்தின் நீதி கொல்லாமல் விடாதே என்று தெரியும் அல்லவா?
நீதிக்கு இலக்கணம் வகிக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, இதற்கு பெயர்தான் நீதியா? நல்ல வகுத்த நீதி அல்ல அல்ல, வள்ளல் வகுத்த நீதி. அதனால் நான் வணங்கும் தெய்வத்தை என் கணவரை சாவுக்குழிக்குள் தள்ளிவிட்டார்கள். குற்றவனே கொல்லி மண்டபத்தில் விசாரிக்க வேண்டிய வழக்கை கோயில் மண்டபத்தில் முடிவடைந்தது ஏன்? குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புக்கு விளக்கம் தராமல் அவ்வளவு சீக்கிரமாக கொலை செய்தது ஏன்? இதற்கு பெயர் தான் நீதியா? இதற்கு பெயர் தான் அறமா? இதற்கு பெயர் தான் அரசா? இதற்கு பெயர் தான் நேர்மையா?
கண்ணகி, உனது கணவனின் கையில் இருந்ததா கோப்பெரும் தேவியின் சிலம்பு?
கோப்பெரும் தேவியோட சிலம்பில்லை, கோவலன் தேவியோட என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்வது? தீர்ப்பளிக்கும் உரிமை உனக்கில்லை. இதோ இருக்கிறார்களே, பிழையின்றி அறிமொழி கற்ற ஆண்டோர்கள் அமைந்திருக்கிறார்கள், சான்றோர்கள் வீற்றிருக்கிறார்கள். இவர்கள் அளிக்கட்டும் நல்லதோர் தீர்ப்பை. தாயில் மேல் ஆணையாக அறியாமல் அளித்த தீர்ப்பு இதற்கு இந்த மன்னன் பொறுப்பு. இதோ எனது வழக்கு.
வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்?
இதற்கு இணையாக மற்றொரு சிலம்பைதான் என் மன்னன் விற்க வந்தான். மா பாவிகள் அவனை கொன்று குவித்து விட்டனர்.
அப்படி என்றால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு
அவற்றில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றமாக்க துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தால் நீடி வாழ்வாய் நெடுஞ்செழியன் என்று பெயர் உனக்கு நிலைத்திருக்கும் அல்லவா?
அம்மா, தேவி அணிந்திருப்பதில் ஒன்று உன் சிலம்பு என்று மெய்ப்பித்து காட்டுவாயா?
மெய்ப்பித்த என்ன பயன்? உயிர் போன என் அத்தானை மீட்டு தருவீர்களா? வெட்டுண்ட தலையை ஒட்டி தருவீர்களா? முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போன என் கணவரை தொங்கிவிட்ட தலையைப் போல் உங்கள் தலையும் தொங்கி விடுகிறேன். உங்கள் மானம் போனதால், உங்கள் நீதி போனதால் மதுரை பாண்டியா எனது மனைவியின் சிலம்பில் உள்ள மாணிக்க பற்களா வரங்களா?
முத்துக்கள் பெண்ணே, அதுவும் கொற்கை முத்துக்கள்.
ஆமண்ணா, என் சிலம்பில் உள்ளது மாணிக்கங்கள்.
இங்க பார்க்கலாமா? இங்க கொடு தேவி.
இதோ மன்னா.
பார்த்தாயா கண்ணகி, முத்துக்கள்.
அடுத்த சிலம்பு
தேவி, அடுத்த சிலம்பு.
இதோ மன்னா.
ஐயோ, மாணிக்கங்கள்!
மாணிக்கங்கள்ல என் கணவரின் ரத்த துளிகள், தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள். இன்னும் சந்தேகமாக இருந்தால் அடுத்த சிலம்பை உடைத்தால் ரத்த துளிகள் பாண்டியா, ரத்த துளிகள், தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள்.
ஆனை தேர் ஆயிரம் ஆயிரம் படைக்களம் எதிர்த்து வந்தும் அனைத்து படைக்களம் என் வீரம் கண்டு நடுங்கி போனது. அந்த வீரம் எங்கே? கம்பீரம் போனது, வெற்றி கொடி முறிந்து போனது, நீதி தவறி போனது என்ற அவப்பெயர் எனக்கு வேண்டுமா? மயிர் நீர்ப்பின் உயிர் வாழ கவரி மாநிலத்தை சார்ந்த பாண்டிய வம்சத்துக்கே களங்கத்தை உருவாக்கிய நான் இனி வாழ வேண்டுமா?
இதற்கு என்ன பதில் பாண்டியா? மன்னா, தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? தமிழகம் சிரிக்கின்றது பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து.
அரசே, அவசரப்படாதீர்கள். அரசே, பொறுமையை காப்பாற்றுங்கள். தாயே, என் தமிழகமே, பாதகம் புரிந்த நான் தான் கள்வன், உன் கணவன் கள்வன் இல்லை.
பாண்டியா, அநீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்கு?
ஆம், செங்கோல் எதற்கு?
பாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்கு?
ஆம், மணிமுடி எதற்கு?
வேங்கை குலத்திற்கு இழிவை கற்பித்த உனக்கு வெண்குடை எதற்கு? வெண்குடை எதற்கு?
நீதி சாய்ந்ததால் மானம் போனதால் எங்கள் தமிழகமே எங்களை மன்னித்து விடு மன்னா.
தவறியதால் வளைந்த செங்கோலை அழியட்டும், ஒழியட்டும், எல்லாம் அழியட்டும்.